அந்த நான் ரெகுலராக வாங்குற கடையே இருபத்தஞ்சு ரூபா, அங்கேயும் முப்பது ரூபா ஆயிடுச்சு.
வணக்கமுங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் காவல் நிலையம் இதில் தாங்க இருக்குது. இந்த மேட்ரிமோனி ஆரம்பித்து பதினெட்டு வருஷம் பதினாறு வருஷம் ஆச்சுங்க. பதினாறு வருஷம் நிறைய சுபகாரியம் முடிஞ்சு நிறைய சுபிட்சமாக இருக்காங்க. இப்போ இது குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இந்தாங்க.
வேறு எந்த கேஸ்ட்டுக்கும் இல்லைங்க.
ஒரு
குறிப்பாக கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகம், கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகம், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைங்க ஜாதகம் பசங்க ஜாதகம், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய டாக்டருங்க பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகம் எல்லா மாவட்டத்துலேருந்தே நமக்கு வந்துட்டு இருக்குதுங்க. இப்போ குறிப்பாக சொல்லப்போனால் கோயம்புத்தூர்லேருந்து நிறையா வருதுங்க. அதே மாதிரி திருப்பூர்லேருந்து நிறையா வருதுங்க. அதே மாதிரி பல்லடத்துலேருந்து அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. பொள்ளாச்சிங்க, உடுமலைப்பேட்டைங்க, ஒட்டஞ்சத்திரமுங்க, அதே மாதிரி தாராபுரம், சங்ககிரி, பெருந்துறைங்க, அதே மாதிரி காங்கயம், சத்தியமங்கலம், அதே மாதிரி குடிமங்கலமுங்க. அது இப்படி அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா எல்லா ஏரியாவிலேருந்தே வருது. கோபிச்செட்டிப்பாளையமுங்க, கரூர், நாமக்கல், சேலம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ச பெருந்துறைங்க, இந்த மாதிரி எல்லா மாவட்டங்கள்லேருந்தும் எனக்கு ஜாதகம் வந்துட்டு இருக்குதுங்க. குறிப்பாக இந்த ஊர்லேருந்து இல்லைங்க, எல்லா தமிழ்நாடு முழுவதும் நம்ம கொங்கு வெள்ளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ அனைத்து நண்பர்களுமே அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னாலே இந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா டாக்டர் ஜாதகம் நிறையா வந்துட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாலே இப்போ ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணு ஜாதகம் நல்ல நல்ல பசங்களாம் இப்போ அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. எல்லாமே சேலரி ஒரு லட்சம், ஒன்றே லட்சம், ஒன்றரை லட்சம் இந்த மாதிரி பார்க்குற ஐடியில் வேலை பார்க்குற பசங்க நிறையா வந்துட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி டாக்டர் ப்ரிப்பேரும் நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா ஜாதகமே எனக்கு நிறையா அனுப்பிச்சி விட்டதுனாலங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்றுங்க. இன்னொரு நம்பர் தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எண்பது பதினஞ்சு. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் பொண்ணுங்களுக்கும் உங்கள் பையனுக்கும் வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா பொண்ணோட பையனோட பொண்ணு பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அண்ணா அனுப்பிச்சி விட்டிங்கன்னா உங்களை கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, லிங்கு நான் கொடுத்துருவணுங்க. நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாமுங்க. எந்த கான்செப்டில் உங்கள் பொண்ணுங்களுக்கு பார்க்குறீங்களோ அதே கான்செப்டில் பார்த்துக்கலாம். எந்த ப மாப்பிள்ளைக்கும் அதே மாதிரி பசங்களுக்கு எந்த கான்செப்டில் பார்க்குறோம் அதே மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம வசதி கூட இருக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி வேணும், நம்ம வசதி கம்மியாக இருக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி வேணும் அப்படிங்கிற முதல் கொண்டு நமக்கு ஜாதகம் ஃபோட்டோ எல்லாமே வந்துக்கிட்டு இருக்குதுங்க. விஐபி ஜாதகம்லாம் நம்மள்ட்ட நிறையா இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தா பெரிய பெரிய இடம்ங்க, என்ன சொல்கிறதுங்க, பெரிய விஐபி ஜாதகம் அதை நிறையா வந்துக்கிட்டு இருக்குங்க நம்மள்ட்ட. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாதகம் நிறையா வந்துகிட்டு இருக்கிறனாலங்க, நிறையா கல்யாணங்கள் முடியறதுனால நமக்கு எல்லா தமிழ்நாடு முழுவதும் வெளி மாநிலங்கள்ல இருந்தெல்லாம் எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிற ப்ரொஃபைலெல்லாம் நிறைய அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அவங்களும் யூடியூப்பை பார்த்துட்டுங்க நிறைய அனுப்பிச்சி விட்றாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாதகம் ஃபோட்டோவெல்லாம் நிறையா வர்றதுனாலங்க உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் எந்த கான்செப்டில் பார்க்குறோ அதே கான்செப்டில் எடுத்துக்கலாம்.
நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கோ அதே மாவட்டத்தில் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கரூர் மாவட்டம்னா கரூர் மாவட்டத்தில் எடுத்துக்கலாமுங்க. இப்போ நாமக்கல் மாவட்டம்னா நாமக்கல் மாவட்டத்தில் எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி வந்து சேலம் மாவட்டம்னா சேலத்தில் எடுத்துக்கலாமுங்க. திண்டுக்கல் மாவட்டம்னா திண்டுக்கல் மாவட்டம் எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், இந்த மாதிரி மாவட்ட ரீதியாக தான் நான் ஜாதகமே போட்டிருக்கேனுங்க. அந்த மாவட்டத்துக்குள்ளேயே பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் ஒரு அறுபது கிலோமீட்டர் எழுபது கிலோமீட்டர் சரௌண்டில் எடுப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி மாவட்ட ரீதியாகவே நான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஜாதகம் நிறைய வந்துக்கிட்டு இருக்குதுங்க. எல்லாமே நிறைய இடங்கள், நிறைய இந்த பொண்ணுங்களை பார்த்தாலும் பசங்களை பார்த்தா நல்ல நல்ல பொண்ணுங்களாம் அனுப்பிச்சி விட்றாங்க, நல்ல நல்ல பசங்களாம் அனுப்பிச்சி விட்றாங்க. பெரிய விஐபி முதல் கூட எனக்கு ஜாதகம் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி விவசாயத்துக்கு சம்மந்தப்பட்ட பசங்களை அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வெளியே எல்லா ஜாதகமே நம்மள்ட்ட வந்துட்டுருக்கு. நீங்கள் எந்த கான்செப்டில் உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுங்களுக்கு வரேன்னு பார்க்குற அதே கான்செப்டில் எடுத்துக்கலாமுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துருக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு மறக்காமல் ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. அந்த முருகனை முருகனை நான் வேண்டிக்கிறேனுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியம் ஜெயிக்கட்டும் அப்படிங்கிறதான என்னோடய கான்செப்ட்டுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கு பையன் சீக்கிரம் திருமணம் நட முருகனை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்போ பேச ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க. எல்லா பக்கமே மழை பெஞ்சிட்ருக்கு. ஒரு பைக்கில் போனாலும் காரில் போனாலும் கொஞ்சம் மெதுவாக போங்க. நம்ம போலீஸ் அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க அதை கடைபிடிங்க. இப்போ பைக் ஓட்டினா ஹெல்மெட்டை போட்டுக்குங்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செல் பேசிக்கிட்டு ப பைக் ஓட்டக்கூடாது. அதே மாதிரி கார் ஓட்டும் போது கார் பெல்ட் ஷர்ட்டை போட்டுக்குங்க. கொஞ்சம் மெதுவாக போங்க, மெதுவாக வாங்க. ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு உயிர் அப்படிங்கிற மனிதன் உயிர் ஒன்று தானுங்க. எல்லா உயிரும் தானுங்க. இருந்தாலும் நான் சொல்கிறேன், பார்த்து கொஞ்சம் மெதுவாக போயிட்டு மெதுவாக வாங்க. அவ்வளோதாங்க என்னோடய கான்செப்ட்டுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுங்களுக்கு வரேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு அந்த முருகனை வேண்டிக்கிறேனுங்க. அதே மாதிரி எப்போ இதில் ஏதாவது தவறாக பேசினா மன்னிச்சுக்குங்க. நல்லா பேசினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமணி ஒட்டன்சத்திரம்ங்க. நல்லதே நடக்கட்டும்னு நான் ஆண்டவனை பிரார்த்தனை. நன்றி, வணக்கம்.